வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் எழுபத்தி மூன்று, தொழிற்சாலைகளை திருத்தல். முதலாளி, தொழிலாளர், அரசாங்கம் ஆம் மூன்று பிரிவும் ஒன்று சேர்ந்து நல்ல இதமான முறையினிலே நிர்வகிக்க ஏற்ற பல தொழிற்சாலை நிறுவி எங்கும் மிதமான வருமானம், பொருள் உற்பத்தி, மிக பொருத்தமான விலை நிலைநிறுத்தி அதன் மூலம் உலக மக்கள் ஒத்துழைப்பும் அதிக மக்கள் தொழில் பெறலும் பயனாய் கிட்டும். அருட்தந்தை தொழிற்சாலைகளை நிர்வகிப்ப நிர்வகிப்பதற்கு ஒரு சிறந்த ஆலோசனை, ஒரு புதிய முறையை சொல்கிறார்கள். இன்றைக்கு உலகம் முழுவதும் உள்ள தொழிற்சாலைகளை முதலாளி, தொழிலாளர், அரசாங்கம் என்கிற மூன்று பேர் இணைந்த ஒரு கூட்டு நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும். அந்த பொருள் உற்பத்திக்கு விலை நிர்ணயம் செய்யும் பொழுது பொருத்தமான விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். லாபம் வந்து அளவுக்கு அதிகமாக வைக்காமல், அதே போல கூலி கொடுப்பது அதிகம் தொழிலாளர்களை கசக்கி பிழியாமல் வேலைக்கு தகுந்த கூலி கொடுக்க வேண்டும். இதனால் உலகமெங்கும் தொழிலாளர்கள் நடுவில் ஒற்றுமை ஓங்கும். பொருளாதாரத்துறையிலும் புரட்சிகரமான ஒரு முன்னேற்றம் கிட்டும். இதனால் வேலையற்றோருடைய எண்ணிக்கை குறையும், தொழில் தகராறுகள் அற்றுப்போகும், செல்வமும் ஒரே இடத்தில் குவியாது, அரசாங்கத்திற்கும் வரி சரியாக கிடைக்கும். எந்த ஒரு வேலையுமே இரண்டு விதத்தில் வேலை வாங்கலாம். ஒன்று தேனீ போல. தேனீ மலரிலிருந்து தேன் எடுக்கிறது. அந்த மலருக்கு எந்த துன்பமும் கிடையாது. அதே போல இந்த தேனீக்கள் எடுக்கிற உயர்ந்த தேன் அனைவருக்கும் பயனை தருகிறது. ஆனால் மூட்டை பூச்சிகளை பாருங்கள், அது என்ன செய்து இரத்தத்தை உறிஞ்சி எடுக்குது.
யாருக்கும் எந்த நன்மையும் இல்லை. அதுபோல பொருளாதாரத்துறை, வியாபாரிகள், தொழிற்சாலைகள் மூலமாக மக்களை உறிஞ்சி பணம் சம்பாதிப்பதை நிறுத்திவிட்டு தேனீக்களைப் போல தொழிலாளர்களால் தான் லாபம் கிடைக்கிறது. அந்த தொழிலாளர்கள் மனம் நிறைவடையும் வண்ணம் ஒரு பொருத்தமான கூலியை கொடுப்பதற்கு பழக வேண்டும். இதில் அரசாங்க தலையீடு இருந்தால் மட்டுமே சரிவர நடக்கும் என்பதனால்தான் அருட்தந்தை இந்த முக்கூட்டு நிர்வாகத்தை கொண்டு வருகிறார்கள். முதலாளி, தொழிலாளர், அரசாங்கம் என்ற மூன்றும் இணைந்து செயல்படும் பொழுது நிச்சயமாக நன்மை கிட்டும். வாழ்க வளமுடன்.